மகாராஷ்டிராவில் இருக்கிற மற்ற சாதிகள் நீங்களா எங்களை விட கீழே நாங்கள் தான் மேல் அப்படின்னு என்றைக்காவது பாகுபடுத்தி சொல்லி இருக்கிறாரா அங்கேயும் பல தலித் சாதிகள் உண்டு அவரை ஏற்றுக்கொள்ளாத தலித் சாதிகள் எல்லாம் உண்டு அவர் வாழ்ந்த காலத்தில் அவரை அவமதித்த தலித் சாதிகள் உண்டு ஆனால் எந்த காலத்திலும் அவர் தலித்துகளுக்கிடையிலே பாகுபாட்டை கடைபிடித்ததில்லை சிந்தித்தது கூட இல்லை அம்பேத்கரியத்தில் சாதி பெருமைக்கு இடம் கிடையாது அவர் பரையர் பறையர் என்று சொன்னார் அவர் பரையர் இயக்கம் நடத்தினார் பரையர் என்கிற சொல்லை அந்த காலத்தில் இரட்டமலை சீனிவாசன் இந்தியாவில் உள்ள எல்லா தீண்டப்படாத சாதிகளுக்கும் பொதுவான சொல்லாக பயன்படுத்தினார் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான சொன்னாங்க அவர் பயன்படுத்தவில்லை பறையா அப்படின்னு சொன்னா எல்லா அண்ட் குரு இந்தியா அவ்வளவு இருக்கிற மகர் சாதிக்கும் கூட பறையா என்றுதான் பொது பெயர் பொதுச்சொல் அம்பேத்தருடைய சமூகமாக இருக்கிற மகர் என்ற அந்த சமூக அடையாளமும் பறையர் என்ற சொல்லுக்குள்ளே அடங்கும் அதுதான் வெட்டமலை சீனிவாசன் காலத்திலே இருந்த பார்வை புரிதல் நேர்மை தோழர்களே சமூக வலைத்தளங்களில் நமக்கு எதிராக பரப்புகிற அவதூறுகளை கண்டு அச்சப்பட தேவையில்லை விமர்சனங்களை கண்டு சோர்வடைய தேவையில்லை திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாம் வைத்திருக்கிற இந்த நட்பு என்பது நாம் பேசுகிற அரசியலை பாதுகாக்க வேண்டும் என்கிற அந்த பொறுப்புணர்வோடு தான் திமுக விமர்சிக்கிறார்கள் திராவிட அரசியலை விமர்சிக்கிறார்கள் பெரியாரை விமர்சிக்கிறார்கள் நாம் அதில் கருத்து சொல்லுகிறோம் அவனுக்கு தெரியவில்லை நாம் பேசுகிற அரசியலும் அந்த அரசியல் தான் பெரியார் அரசியல் தான் அம்பேத்கர் அரசியலும் பெரியார் அரசியல் தான் அம்பேத்கர் அரசியலும் மார்க்சி அரசியல் தான் நீ எந்த அரசியலை விமர்சிக்கிறாயோ அதை பலவீனப்படுத்துகிறாயோ அதன் மூலம் சரிவார்களை வலிமைப்படுத்த துடிக்கிறாயோ அதை எதிர்கொள்ள வேண்டிய பொறுப்பு திமுகவுக்கும் திகாவுக்கும் மட்டும்தான் இருக்கிறது என்று நீ கணக்கு போடுகிறாய் அதுவே உன்னுடைய தவறான பார்வை பெரியாருக்கு முன்னரே பல பத்தாண்டுகளுக்கு முன்பே திராவிடம் என்ற சொல்லை பயன்படுத்தியவர் திராவிடம் என்ற அரசியலை பேசியவர் ஆரியத்திற்கும் பார்ப்பனியத்திற்கும் எதிரான அரசியலை பேசியவர் பண்டிதர் அயோத்திதாசர் என்கிற வரலாறு தெரியாதவர்கள் உணரிக்கொண்டிருக்கிறார்கள் எனவே நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து நிற்கிறோம் இன்றைக்கு நம்முடைய மேடையிலே என்ன எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களும் தலைவர்களும் வந்து நிற்கிறார்கள் என்று சொன்னால் இது வெறும் தேர்தல் கணக்குகளுக்கான உறவல்ல நாம் பேசுகிற அரசியலுக்கு இடையிலான உறவு அந்த உறவின் வலிமைக்கான அடையாளம் எந்த விமர்சனங்களுக்கு நாம் சோர்வடைந்து சோர்வடைந்துவிடக் கூடாது என்னவெனாலும் சொல்லட்டும் அதை பற்றி கவலை இந்த கட்சியை வலிமைப்படுத்துவதற்கு நமக்கு தெரியும் நம்மை விமர்சிக்கிறவன் எவனும் நம்மை ஆதரிக்கவில்லை நாம் வளர வேண்டும் என்று விரும்பியதில்லை தோழர்கள் ஐந்தாயிரம் பத்தாயிரம் முப்பதாயிரம் என்று அவரவர் சொந்த பணத்தை அள்ளி கொடுத்திருக்கிறார்கள் ரூபாய்க்கு மேலாக கட்சி பொறுப்பாளர்கள் தம் சொந்த பையிலிருந்து எடுத்து கொடுத்த நிதி நம்முடைய ஆதரவாளர்கள் மூலம் நம்முடைய முன்னணி தோழர்கள் திரட்டிய நிதி ஒரு இருபது இருபத்தி ஐந்து லட்சம் இருபது லட்சம் சொச்சத்தை முன்னணி தோழர்கள் போட்டு இந்த லட்சமாக கட்சி வளர்ச்சிக்கு வழங்கி இருக்கிறார்கள் இந்த நிதியை தந்த பெரும் உள்ளங்கள் பரந்த உள்ளங்கள் நல்ல உள்ளங்கள் திருமாவளவனை பார்த்து கேள்வி கேட்கட்டும் விரலை மீட்டட்டும் விமர்சனம் செய்யட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் அதன் கூட்டணி கட்சிகளோடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொண்டிருக்கிற இந்த நட்பு சரியா என்ற கேள்வியை எழுப்பட்டும் திருமாவளவன் விளக்கம் சொல்ல தயாராக இருக்கிறார் எவனோ பேசுகிறார் இந்த கூட்டணி சிதறட்டும் என்று விரும்புகிறவனுக்கு திருமாவளவன் ஒரு பெரிய தடைக்கல்லாக பார்க்கிறார் இவன் இல்லைன்னா நாங்கள் ஊதிட்டு போயிடுவோம் கூட்டணியை சிதறடித்து விடுவோம் அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெரியாரிய பெரிய பாதுகாப்பு அரணாக இருக்கிறது திராவிட அரணாக இருக்கிறது இடதுமை தோழர்களே என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே நீங்கள் ஒவ்வொரு கிராமத்தையும் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு நன்கொடை தருகிறோம் என்று வருவார்கள் படிப்பகம் கட்டி தருகிறோம் என்று வருவார்கள் கல்வி உதவித்தொகை செய்கிறோம் என்று வருவார்கள் இதுவெல்லாம் அவர்கள் விரிக்கிற வலை உங்களை வீழ்த்துவதற்கான சதி முயற்சி உங்களை விலை பேசுவதற்கான மறைமுக செயல் திட்டம் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் யார் எப்படி விலை போனாலும் தமிழ்நாட்டில் சிறுத்தைகளை எந்த சக்தியாலும் விலை பேச முடியாது சிதறடிக்க முடியாது என்பதை அவ்வப்போது நாம் உறுதிப்படுத்தியாக வேண்டும் தருமபுரி மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் முன்னணி பொறுப்பாளர்கள் அரும்பாடுபட்டு இந்த ஒரு இரு வார இடைவெளியில் தொல்லை பண்ணி தேதி கேட்டார் எனக்கு தேதி இல்லை இல்லை என்று நான் வருதளித்தேன் அரூரில் தான் நடத்திவிட்டீர்களே பிறகு எதற்கு தருமபுரியில் இன்னொரு கூட்டம் வேண்டாம் என்று நான் சொன்னேன் இல்லை ஒட்டுமொத்த தருமபுரியின் சார்பிலே நாங்கள் ஒரு கோடி ரூபாய் தருவோம் இது முதல் கட்டம் தான் இரண்டாவது கட்டத்திற்கு எங்களுக்கு தேர்வு தேதி வேண்டும் என்று தமிழ்செல்வன் கோவிந்தன் இடத்திலே கேட்டார்கள் நான் சொன்னது சொன்னபடி தருவ உரிய ஐம்பது லட்சம் ரூபாயை அள்ளி கொடுத்திருக்கிறது என்றால் அது வெறும் பணமாக நான் பார்க்கவில்லை உங்களின் உழைப்பு அதிலே இருக்கிறது உங்கள் வேர்வை அதிலே இருக்கிறது உங்கள் சக்தி அதிலே இருக்கிறது மீது நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை அதிலே இருக்கிறது எல்லாவற்றுக்கும் மேலாக எத்தனை கோடிகளை தந்தாலும் திருமாவளவன் மீது எங்களுக்கு நம்பிக்கை உண்டு அந்த நம்பிக்கை தெரிகிறது அந்த தலைமையின் மீது நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை தமிழ்நாட்டு அரசியல் ஒரு தலைவனின் பொன் விழாவில் இருபத்தி ஐந்து கிலோ தங்கம் தந்த முதல் இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதை வைத்து ஐந்து கோடி ரூபாய் முதலீட்டிலே நாம் வெளிச்சம் என்கிற தொலைக்காட்சியை உருவாக்கினோம் கேட்கும் போதெல்லாம் அள்ளி கொடுத்திருக்கிறீர்கள் வறுமையான குடும்பம் அன்றாடம் காட்சிகள் ஆனாலும் திருமாவளவன் கேட்டுவிட்டானே என்று இரண்டு கிராம் மூன்று கிராம் என்று ஆங்காங்கே தோழர்கள் கூட்டு சேர்ந்து அதை வாங்கி வந்து என் கைகளில் ஒப்படைத்தீர்கள் எதை காட்டுகிறது உன் தலைமையை நாங்கள் வெறும் சாதி அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளவில்லை நீ பேசுகிற கொள்கை அடிப்படையில் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் அதைவிட உங்கள் தலைமையின் மீது நாங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை அபாரமானது என்று உணர்த்துகிறோம் என்பதைத்தான் பொன்விழாவின் போது நீங்கள் அள்ளி தந்த தங்க காசுகள் பொற்காசு அந்த நம்பிக்கை இன்னும் தொடர்கிறது என்பதற்கு சாட்சியம் தான் தோழர்களுக்கு நான் இதன் மூலம் சொல்ல விரும்புவது குறைந்தது ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பில் குறைந்தது இருபத்தைந்து லட்சம் ரூபாய் அதிகபட்சம் ஒரு கோடி ரூபாய் என்று நிதி வழங்குவதற்கு நீங்கள் இப்போதே தயாராக வேண்டும் தருமபுரியை பின்பற்ற வேண்டும் தருமபுரி சிறுத்தைகளை ஒரு உந்துதலாக எடுத்துக்கொண்டு தருமபுரியே ஒரு கோடி தந்து விட்டார்கள் நாம் சின்ன மாவட்டமாக இருந்தாலும் எளிய மாவட்டமாக இருந்தாலும் குறைந்தது இருபத்தைந்து லட்சம் தருவோம் என்ற அடிப்படையில் இப்போதே நீங்கள் முனைப்பாக செயலாற்ற வேண்டும் என்கிற வேண்டுகோளை விடுத்து இவ்வளவு நேரம் காத்திருந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறேன் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும் நன்றி கூறி அரும்பாடு இந்த நிதியை திரட்டி தந்த முன்னணி தோழர்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்